அனைவருக்கும் வணக்கம். மலையாளத்தில் குஞ்சுண்ணி மாஸ்டர், சரியாக உச்சரிக்கிறேனான்னு தெரியல, குஞ்சுண்ணி மாஸ்டர் என்று ஒரு கவிஞர் சிறு சிறு கவிதைகள், சிறார்க்கான கவிதைகள், பெரியோர்க்கான தத்துவ கவிதைகள் என்று சொல்லக்கூடிய குறுங்கவிதைகள் பல எழுதியிருக்கிறார். அந்த கவிதைகளிலே அவர் பெற்றிருக்கிற புகழ் மகத்தானது. அவருடைய ஒரு கவிதை இங்கு ஏற்கனவே விஜயன் ஐயா சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அந்த கவிதையை மீண்டும் சொல்கிறேன். ஒன்று என்று எங்கன எழுதாம்? ஒன்று என்று எப்படி எழுதுவது? ஒன்று என்று அங்கன எழுதாம், ஒன்று என்று அப்படி எழுதலாம். வளவும் வேண்டா, செறிவும் வேண்டா, குனிவும் வேண்டா. வளைக்க வேண்டாம், சரிக்க வேண்டாம், குனிக்க வேண்டாம். குனித்தல் என்பதும் வளைவுதான். குத்தன ஒரு வர, நெடுக்காக ஒரு கோடு. குறிய வர, சிறிய கோடு. ஒன்னாயி நன்னாயி, ஒன்றானது நன்றானது. ஒன்னாயி நின்னால் நன்னாயி, ஒன்றாக நின்றால் நன்றாகும். இது அவருடைய ஒரு கவிதை. அவர் இன்றைய சிறார் இலக்கிய சிறப்பு நிகழ்ச்சி என்பதனால அவருடைய ஒரு சிறார்க்கான ஒரு சிறு கவிதை ஒன்றை சொல்லலாம். நம்மளுக்கெல்லாம் நம்ம ஊர் விருந்துனாக்க முக்கியமான பொருளாக இருக்கிறது அப்பளம். கேரள விருந்துகளில் முக்கியமாக இடம்பெறுவது பப்படம். அந்த பப்படம் குறித்து அவர் எழுதிய ஒரு கவிதை. பரத்தி பறஞ்சால் பற்படகம், விரிவாக சொன்னால் பற்படகம். ஒதுக்கி பறஞ்சால் பப்படம், கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா பப்படம். வேகம் பறஞ்சால் பப்படம், வேகமாக சொன்னால் பப்படம். அது சுட்டெடுத்து ஒன்று அமர்த்தியால் படம், அதை சுட்டு எடுத்து கையிலே வைத்து அழுத்தினால் படம் என்று அது ஒடிந்து போகும் அந்த சத்தம். இது நான் சொன்ன நல்லா இல்லைல்ல, இதை வந்து குஞ்சுண்ணி மாஸ்டரே சொல்லணும்.
പരത്തി പറഞ്ഞാൽ പർപ്പടകം, പർപ്പടകം. ഒതുക്കി പറഞ്ഞാൽ പപ്പടം, വേഗം പറഞ്ഞാൽ പപ്പടം. അത് ചുട്ടെടുത്തൊന്നമർത്തിയാൽ പടം.
நன்றி.